வணக்கம் மக்களே, நம்ம பிக் பாஸோட நாலாவது ப்ரோமோ. சோ பெருசா கண்டென்ட் எதுவுமே இன்னைக்கான எபிசோட் இல்ல, செம்ம போரிங்கா தான் போயிட்டு இருக்கு. லைவுமே அதிகப்படியான ஆட்கள் இன்னைக்கு பாக்குறதுக்கு இல்ல அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா பெஸ்ட் ஹோஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து போயிட்டு இருக்கிறதுனால பெரிய சம்பவங்கள் எதுவுமே இல்ல. ரவா லட்டு அதுவும் ஒரு மொக்க சண்டை அப்படின்றது. அஹ் இதுக்கு நடுவால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெஸ்ட் ஹோஸ்ட் செலக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சௌந்தர்யா வந்து நம்ம ரஞ்சித் சார்ட்ட உட்கார்ந்து பேசின விஷயங்கள் நம்ம எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சுது. ஜாக்லினோட டிராமாஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வெளி வந்துட்டு இருக்குது அவங்க கேங்கு கிட்டே அப்படின்றத நான் வந்து ஃபீல் பண்றேன். ஏன்னா ஒரு நேரம் சவுண்டுக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்குன்னு தெரிஞ்சுதான் jacqueline வந்து அந்த பல்ட்டி அடிச்சு அவங்க கூட போய் பயங்கரமா பேட்சப் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னாங்க. பட் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அது பிரேக் மார்னிங் ஆக்டிவிட்டியில சவுண்டுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஜெஃபுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே ஜாக்லினோட நாடகம் என்ன அப்படின்றது புரிஞ்சிருச்சு. சோ அதோட வெளிப்பாடாதான் இதை நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா இப்ப சௌந்தர்யாக்கு Ranav மேல என்ன வன்மம்னு தெரியல, அதுவுமே நிப்பாட்டாம போய்கிட்டே இருக்கு. மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய வன்மம் வெடிச்சு அதை ஒரு ப்ரொமோவை பார்த்தோம். சோ அதை பத்தி பேசுறாங்க, மூளையே இல்லாம ஒரு விஷயம் பண்றாங்க. எனக்கு சவுண்ட் இந்த மாதிரி பேசுற விஷயங்கள் பிடிக்கல. இவங்க எப்படி இன்னொருத்தவங்களை பார்த்து அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து சும்மா எப்ப பார்த்தாலும் டம்பு டம்பு டம்புன்னு வந்து சொல்லிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்ப இவங்களே முட்டாளாயி தான் உட்கார்ந்துருக்காங்க jacqueline கிட்ட. இந்த வீட்டுக்குள்ள ராணுவம் மட்டும் இல்ல, ஒருத்தவங்க சொல்றாங்கன்றக்காண்டி இன்னொருத்தவங்களும் நாமினேஷன் அவங்க பேரை சொன்னதா இருக்கட்டும், இல்ல ஒஸ்ட் பெஸ்ட்ல சொல்லாததா இருக்கட்டும், voting ல சொல்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா எதுக்காக சும்மா சும்மா சௌந்தர்யா அவங்கள மட்டும் அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்றது எனக்கு புரியல அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னா, சௌந்தர்யா வந்து ஜாக்க பத்தி பேசுறாங்க. ஜாக் அன்னைக்கு நான் தான் ஒண்ணும் பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நின்னு நான் பண்ணேன்னு சொல்றா. சோ ஆமா, அன்னைக்கு ஜெயிலுக்கு அனுப்பும் போது நான் தான் பண்ணல, சவுண்டாவது ஏதாவது பண்ணா பண்ணான்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு வந்து நின்னுட்டு சௌந்தர்யா அப்படின்னு சொல்றது அவங்களால ஏத்துக்க முடியலன்ற ஒரு பாயிண்ட் தான். ஜாக்க வந்து ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னு நான் பார்க்கும்போது நான் நம்புவேன், ஆனா ஒரு பிளேயரா பார்க்கும்போது நான் நம்புவேன்னா நான் நம்ப மாட்டேன். இப்ப நான் நேரடியா பார்க்கும்போதுதான் நான் ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு ட்ராக்குக்குள்ள உள்றேனா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இததான் வெளியே அவங்களோட ஃபேன் பேஸ்மே வந்து கதறிட்டு இருக்காங்க, ஜாக்க கூட சேராதீங்க, உங்களோட கேமை நீங்க ஆடுங்க ஆடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஜாக்கோட கேடித்தனங்கள் அத்தனையுமே கொஞ்சம் கொஞ்சமா வெளி வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற பாக்குறேன். ஏன்னா இனிமே வந்து ஜாக்குக்கு சவுண்ட் தேவைப்படுவாங்கன்னு எனக்கு ஃபீல் ஆகல. ஏன்னா பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரயான் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைச்சிருக்கிறதுனால ஜெஃப்ரியவும் சவுண்டையும் தூக்கி தூர போட்டுட்டு இருக்காங்க jacqueline அப்படின்றதான். ஜெஃப்ரியும் ரயானுமே வந்து ஜாக்ல பயங்கரமா வந்து ஆஹ் ஒரு ஆட்டம் காமிச்சு ஒரு கேமை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். goa gang லாம் வெளியே வந்தா கன்ஃபார்மா நிலைக்காது அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஏன்னா ஜெஃப்புமே காலையில என்ன சொன்னாரு அப்படின்னா, ஜாக்குக்கு மட்டும் தான் நான் பேசுனது குத்திச்சு. ஏன்னா என்னைக்குமே வந்து பழச ம மறக்க கூடாது. நான் அதனால sathya வந்து வெளியே போனாலும் கான்டாக்ட்ல இருக்கணும். இந்த வீட்டுக்கு வந்தப்போ எனக்கு கிடைச்ச மொதல் ஃப்ரெண்டு நான் சொன்னேன். ஏன்னா இப்போ வந்து அவங்க ரயான சொல்றாங்களாம், jefrey யை விட்டுட்டு. அவர் அதையும் மென்ஷன் பண்றாரு. ரயான் புதுசுங்க, புதுசு, நாங்க தான் பழசு, என்னையும் சௌந்தர்யா விட்டுட்டாங்க. அவங்க வந்து சொன்னது ரயான சொல்றாங்க. அதனாலதான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன் sathya வை வச்சு. எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது முதல் நாள்ல இருந்து வந்தது. நன்றி என்னைக்கும் மறக்க கூடாது, ஒருத்தருக்கு செஞ்சதே நான் மறக்க கூடாதுன்னு சொன்னேன். செருப்படியா சொன்னாரு. பட் அதை jacqueline சொல்லியிருந்தா நல்லா இருக்கும். ஆனா jacquelineக்கு அது கன்ஃபார்மா புரிஞ்சிருக்கும்ன்றது மட்டும் நம்மளால ஃபீல் பண்ண முடியுதுன்றதான். வெரி குட், இதெல்லாம் நாங்களுமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். goa gang சீக்கிரமாவே பிரியணும் அப்படின்றது, அப்பதான் அந்த கேம் பிளே நடக்கும்னு. jacqueline சும்மா நாடகம் ஆடிட்டு ரயான் அவருக்கு சொம்பு தூக்கிட்டு சும்மா நைட்டானா கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான். பொழைச்சிக்கோ jefrey, உன்னால முடிஞ்சா அப்படின்றத நானுமே நாங்க எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது அவர்கிட்ட. சவுண்டுக்கும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் ஆகுது. அதனாலதான் நீங்க மத்தியானம் பிரச்சனை வந்தப்போ கூட அந்த போர்டு எடுக்கணும்னு சொன்னப்போ கூட சவுண்டு டைரக்டாவே அட்டாக் பண்ணாங்க jacquelineட்ட. கேப்டனா அவர் முடிவு எடுத்துப்பாரு, யாரும் போய் அவரை கன்வின்ஸ் பண்ணல, அவருக்குன்னு ஒரு ஐடியா இருக்கு, அவங்க அதை பேசிப்பாங்கன்னு செருப்படியா பதில் சொன்னாங்க அப்படின்றத நான் பாக்குறேன். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.